Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு. அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே மாசி திருவிழா வேற நல்லா ரஷ்ஷாக இருந்தது. பௌர்ணமி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் ஈவினிங்காக தான் போனோம். பௌர்ணமி நிலா பார்த்துட்டு அங்கே அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு கடற்கரையில் நல்லா சூப்பராக படுத்து தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் கடல் தண்ணியில் நல்லா கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே அக்ஷிதாவையும் தன்ஷிதாவையும் அவங்க வீட்டில் விடுறதுக்கு போனோம்.
அக்ஷிதா அவ்வளோதான், நல்லா நினைச்சு விட்டுருச்சு.
இதே காத்தடிக்க கூடாது, காத்தடிக்க கூடாதுன்னே நினைச்சிட்டே படுத்துருக்கு.
சிரி லக்ஸ் எப்படி சிரிப்பா?
ஈ சிரிச்சுக்காமி.
லக்ஸு குட்டிக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபீவர், அதனால் குழந்த ரொம்ப டல்லாக இருக்கா.
கூப்பிட்டே.
பாப்பாவெலாம் அவங்க வீட்டில் விட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அக்கா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு நேராக தண்டபத்து கோவிலுக்கு போயாச்சு. கோவில் பக்கம் தான், அதனால் சீக்கிரம் போயாச்சு. அங்கே போனால் டுவெல் ஓ கிளாக் தான் பூஜை நடக்கும்னு சொல்லிட்டு அலங்காரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பௌர்ணமிங்கிறனால ஓரளவு கோவிலில் கூட்டம் இருந்தது. பௌர்ணமி வந்து முந்தின நாள் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து next day evening four o'clock வரைக்கும் இருக்குது. ஸோ நைட்டு வந்து மோஸ்ட்லி அவங்கவுங்க ஊரில் கோவிலில் விளக்கு பூஜைலாம் இருக்கும். அங்கெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் குலதெய்வ கோயிலில் ஸ்பெஷல் பௌர்ணமி பூஜைலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயும் மதியம் அன்னதானம் நடந்தது. அங்கேயே நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் குலதெய்வ கோயிலில் ஆல்ரெடி வந்து பொங்கல் வச்சது, சாமி கும்பிட்ட வீடியோ எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போது அக்கா, அம்மா, அப்பா எல்லோரும் ஃபேமிலியாக வந்திருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இனி அடுத்தது பங்குனி உத்திரத்துக்கு இங்கே வரணும். அப்போது வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, நான் ட்ரை பண்ணுறேன். வீடியோ எடுத்தேன்னா கண்டிப்பாக இந்த சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். முந்தின நாள் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்காக கிளம்புனோம். இன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. பூனை குட்டீஸ் எல்லாம் அவ்வளோ பசியில் இருந்தாங்க. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.